சார் வணக்கம் சார். மைத்ரேயன் முன்னாள் எம்பி, அதிமுக எம்பி, திமுகவில் திடீரென இணைந்திருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
அஇஅதிமுகவை பற்றி நம்ம ரொம்ப ஆழமாக விவாதிக்கும் போது, நான் MGR டிவியை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஆழமாகவே பேசுறது. ஏன்னா இதை நிறைய அதிமுகவினர் பார்க்குறாங்க அப்படின்றது நிறைய. நான் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஆழமான காரணங்களை தேடுறது தான் என்னுடைய பகுப்பாய்வாக வச்சுருக்கிறேன். RSS சேர்ந்தவர் அதிமுகவுக்கு வந்தார், நல்லா அங்கீகரிக்கப்பட்டார் செல்வி ஜெயலலிதாவால். தொடர்ந்து அவர் நீடிச்சிட்டு இருந்தார். எப்போ அவர் வெளியேறாரு அப்படின்னா அதுக்கான காரணம் வந்துட்டு இதில் ஒரு சுதந்திரம் இருக்குது என் கட்சிக்குள்ள, வரலாம் போகலாம் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னது சரியான முதிர்ச்சியான பதில் கிடையாது. ஒரு கட்சிக்காரன் ஏன் வெளியேறணும்? என்னைக்கு நேரத்தில் இல்லை, அவர் 10 ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கார் இந்த கட்சியில, ஏன் வெளியேறணும்? அதிமுகல அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள ஒரு உள் முரண்பாடு இருக்குது. கட்சிக்குள்ளேயே கொள்கை தொடர்பாக, கூட்டணி தொடர்பாக, செயல்பாடு தொடர்பாக அது பலவீனப்பட்டு நிற்குது. இந்த பலவீனத்திற்கான காரணத்தை இவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லை. அதனால தான் நான் உதாரணமாக காட்டி பேசுறேன். எடப்பாடி போகிற இடத்துல நிறைய கூட்டம் வருது, அந்த கதையெல்லாம் வச்சுக்கோங்க, தேர்தலப்ப பார்த்துக்கலாம். நான் என்ன கேட்குறேன்னா, உங்க கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குது? பலமா இருக்குதா, பலவீனப்பட்டிருக்குதா? பலமானதா இருந்ததுன்னா ஏன் வெளியேறணும்? கார்த்திகேயன் வெளியேறணும், புதுக்கோட்டை கார்த்திகேயன் ஏன் அண்ணா அன்வர் ராஜா வெளியேறணும்? இன்னும் நிறைய பேர் வெளியேற போறாங்கன்றாங்க, அதெல்லாம் வேற கதை. நான் வெளியேறணுங்களை மட்டும் சொல்றேன். ஏன் மைத்ரேயன் வெளியேறணும்? அப்போ உங்களுடைய தலைமை அப்படின்றது பலவீனப்பட்டு நிற்குது, திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் தள்ளாடிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அட்ரஸ் பண்ணணும், கூட்டி பேசணும். என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு போற? என்ன நம்ம கட்சியில இல்லை, நம்ம சாதிக்க போறது இல்லையா?
இயல்பு தானே இதெல்லாம், அப்பப்ப அவங்கவுங்க கட்சி மாறுறது. இந்த
இயல்பு எப்படிங்க வரும்? அடிக்கடி கட்சி மாறதெல்லாம் இயல்புலாம் கிடையாது சார். அப்படிலாம் சொல்லக்கூடாது. இயல்புன்றது கோபம் வர்றது தான் இயல்பு. கோபம் வர்றதுக்கு
நிறைய திமுக அமைச்சர்கள் அதிமுகல இருந்து போனவங்க தான், இயல்பு.
ஏங்க அதெல்லாம் வேற கதைங்க. நான் என்ன, நீங்க இப்போ கேள்வி கேட்டது எதுக்கு? மைத்ரேயன் போனதானே கேள்வி கேட்டீங்க. நான் மைத்ரேயன் விஷயத்தை அட்ரஸ் பண்றேன். நான் கட்சி தாவலுக்கு காரணமா பதவி ஆசை இல்லைன்னு நான் சொல்லலை. பதவி ஆசை மூலமா கட்சி தாவல் பண்ணா நீ கவலைப்பட வேண்டாம். ஆனா அங்கீகாரம் இல்லாத ஒருத்தன் வெளியேறான்னா அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு அவன் குறையா? இங்கேருந்து போன அன்வர் ராஜாக்கு அங்கே என்ன பெரிய பதவியை தூக்கி கொடுத்துட்டாங்க.
ஏங்க போனாரு? அதே கொள்கை, கட்சி வேற, நான் அங்க போயிடுறேன், அவன்தான். ஏன் இங்க நான் நிக்கிறத தலைமையை ஒத்துக்கிட்டாலும் தலைமையை கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சி ஒத்துக்கல, என்னை தூக்கி ஓரம் கட்டுறாங்க அப்படின்னா நான் எப்படி அதுல இருப்பேன் அந்த கட்சியில? சொல்லுங்க. இது ஏதோ மாவட்டத்துக்குள்ள நடந்த பிரச்சனைன்னா அந்த தலைமையில இருக்கு. நான் அப்பொழுதே சொன்னேன், இந்த கட்சி உடைக்கப்படுது, பாஜகவால சிதைக்கப்படுது, இதுல கட்சியில இருக்கிற அனைத்து தலைவர்களும் வாயை மூடிட்டு பேசாத இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. பாஜக கூட்டணி அது ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்னு அவருக்கு சந்தோஷமா இருக்கிறாரு. வெற்றி கூட்டணி விட்டு ஏன் வெளியேறீங்க 2021 தேர்தலுக்கு பிறகு? பதில் இல்லை. அதே தான் ஒரு பக்கம் டிடிவி தினகரன் சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க நீங்க? எல்லா தொகுதியிலும் கேண்டிடேட்டை போட்டீங்க, 22 லட்சம் ஓட்டு வாங்கினீங்க, அப்புறம் நீங்க என்ன இப்ப சிரிக்கிறீங்க? ஒரே ஒரு தொகுதியில் நின்று தோத்து விட்டாருங்க. அவராவது பரவாயில்ல, ஓபிஎஸ் கொஞ்சம் சொரணை இருக்குது, ஏதோ ஒரு குரல் கொடுத்தாரு, வெளியேறாரு. நீங்க அதுவும் இல்லை, என்ன ஆகும் கட்சி? அப்ப இந்த கட்சிக்கு எதிர்காலமே இல்லை. அதுதான் இந்த வெளியேற்றங்கள் சுட்டி காட்டக்கூடிய உண்மை. ஒரு கூட்டணியை நம்பி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்சி வரும், நாங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம் இப்படிலாம் சொல்றது உங்க கட்சி பிரம்மாண்ட கட்சி இல்லைன்றது தானே அர்த்தமாகுது. சொல்லிக்கலாம், இருதுருவ அரசியல், திமுக விட்டா அதிமுக தான் பவர்ஃபுல் கட்சி சொல்லிக்கலாம். ஜெயிக்கணும்ல, மக்கள் அதுக்கு மக்கள் மனதுல நம்பிக்கையை பெறணும்ல. இதுதான் மெயினான காரணம். கட்சி ஹெல்த்தியா இருந்ததுன்னம்னா, வளமா நலமா இருந்துச்சு அப்படின்னம்னா இந்த வெளியேற்றங்கள்லாம் இருக்காது. கட்சின்றது கொள்கை தான் ஐயா. எம்ஜிஆர் கட்சி தொடங்கணும்னா என்ன கேட்டாங்க எல்லாரும்? என்ன கேட்டாங்க? உங்க கட்சி கொள்கை என்னன்னு. அவர் என்ன சொன்னாரு? அண்ணா சொன்னாரு. என்னென்னவோ துக்ளக் ராமசாமி என்னென்னவோ புலிவேஷம் ஆடி பார்த்தாங்க. எம்ஜிஆர் அசைச்சு கொடுக்கலையே. ஏன்? அவர் தெளிவா இருந்தார். அண்ணா போன வழிதான். அவர் அண்ணா மேல அவர் அவ்வளவு தூரம் பட்டுதலா இருந்தாரு. எனக்கு தனிப்பட்ட காரணங்கள்லாம் தெரியும். அண்ணாவை அவர் அவ்வளவு மதிச்சாரு, அவ்வளவு நேசிச்சாரு. அண்ணா சொன்னார், அண்ணா போன கொள்கையை பாதுல போட, அவள் தான் முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே இல்லை. அடுத்தபடி என்ன பண்ணாரு? எது தேவை எது வேணாம் அப்படின்றத வச்சுக்கிட்டு ஒரு அரசியலை பண்ணாரு, ஆட்சியை பண்ணாரு. பெருசா எம்ஜிஆர் சாதிக்கல தமிழ்நாட்டுக்கு, அது வேற விடையும். ஆனா இந்த டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாம் கலைஞர் வந்து நூக்கன் கார்னர் அப்படின்னு சொல்லுவாங்களே, எல்லா மூலைக்கும் விட்டார் அப்படின்னு, அதை தூக்கி எம்ஜிஆர் எல்லா கிராமத்துலையும் தூக்கி அப்படி போயிட்டு விடுவா அப்படின்னாரு. முத்துசாமி அப்ப டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். எல்லா கிராமமும் நெட்வொர்க் ஆகி போச்சு. பஸ் ஏறதுக்கு 2 கிலோமீட்டர் வண்டி கட்டு வந்து கட்டி விடணும்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வடசேரி கிராமம். அப்போல்லாம் நான் வந்துட்டு காங்கிரஸ் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வண்டி கட்டிக்கிட்டு உள்ளிக்கோட்டை போனோம்னா உள்ளிக்கோட்டையில் பஸ் கும்பகோணத்துக்கு நிற்கும், அதில் ஏறி கும்பகோணத்துக்கு வந்து நிற்போம். கும்பகோணத்தில் போயிட்டு மத்தியானம் இறக்கி விட்டாங்க அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் நிற்போம். சாயந்தரம் வரக்கூடிய வண்டியில் ஏறி போவோம். இப்போ எப்படி வடசேரியிலிருந்து உள்ளிக்கோட்டை வழியாக மன்னார்குடிக்கு போவோம், இப்படியே தளிக்கோட்டை வழியாக ஒன்று போவோம். இப்படிலாம் இப்படியான ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சிருக்கிறோம் நம்ம. புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பார்வை தான்.
அப்போ மக்களுடைய சேவை, மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத மக்களுக்கு அதை அப்படி செய்யறது சேவை. அப்படிதான் செஞ்சு அப்படிலாம் டெவலப் ஆச்சு. ஸோ கட்சி வளர்ந்தது, மக்கள்கிட்ட அபிப்பிராயம் வளர்ந்தது. அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, ஆடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, பொருளாதாரம் அதில் ஒரு கிடைச்சது, குட்டி போடுது முட்டை போடுது இல்லை வந்துச்சு, கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, ஃபேனை கொடுத்தாங்க, வெட் கிரைண்டர் கொடுத்தாங்க, செருப்பு கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அம்மான்ட்டாங்க ஜனங்க. இப்படிதான் ஒரு கட்சி இருந்துச்சு. ஆனா கட்சி முடிவு எடுக்கிற முடிவு ஜெயலலிதா தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி போறோமா தனித்து நிற்கிறோமா அப்படின்னு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, திருவான்மியூர்ல அவ்வளோ பெரிய கூட்டம், மாநாடு மாதிரி கூட்டினாங்க. இல்லை தெரியல, அவ்வளோ பெரிய கூட்டம், 1200 பேர், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் சாப்பாடு போட்டு பேசுங்க அப்படின்ட்டாங்க. பேசுங்க என்ன பண்ணணும்ட்டு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் அம்மா நாம வாழ்கை தான். எல்லாரும் சொன்னாங்க, இல்லைம்மா நீங்களே முடிவெடுங்க. சரி அப்படியே ஒரு தீர்மானம் போடு, முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறதுக்கு ஏன் அதை செய்யணும் ஜெயலலிதா? இரும்பு தலைவி, தங்க தலைவி, ஏன் அதை செஞ்சாங்க? கட்சி. நீங்க பிஜேபியோட கூட்டணி போட்டீங்களா, எந்த கூட்டத்தை போட்டீங்க, எந்த விவாதிச்சிங்க சொல்லுங்க? உங்க கட்சிக்கு விஜய் கட்சிக்கு என்னங்க வித்தியாசம்? நீங்களே முடிவு எடுத்துக்கிட்டு நீங்களே பேசுறதுக்கு அப்புறம் கட்சி அமைப்பு என்ன இருக்குது அங்க? உங்களை அங்கீகரிக்கிறதுக்காக பொதுக்குழு கூட்டிங்க, அதுக்கப்புறம் மாநாடு கூட்டின கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. மாநாட்டு தீர்மானம் பொது நிலைக்கு, கட்சிக்கு. இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்க நடத்துற கட்சியினுடைய பலவீனம். ரெண்டாவது விஷயம், கட்சியிலிருந்து வெளில போனவன் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னது பார்த்தீங்களா? இதுக்கு மேல இந்த ட்ரெயின் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கட்சிக்குள்ள ஒரு பிடிமானம் வேணும், கொள்கை கிடையாது. அண்ணா பத்தி பேசினா கோச்சிக்க மாட்டேங்கிறீங்க, பாஜகவோட சேர்ந்துக்கிறேன்றீங்க, என்ன குறை பாஜகவோட கட்டிங்கன்றீங்க. என்ன சொல்றது, அவ்வளவுதான், இதுதான் பிரச்சனை.
ஊர்க்குருவி பருந்தாகாது, தன்னை எம்ஜிஆராக ஜெயலலிதாவாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் இபிஎஸ். அப்படி நினைக்கிறது தப்பா?
இல்லை அதெல்லாம் வந்துட்டு நான் ஏத்துக்கல. எப்படிப்பட்ட ஒரு மனுஷனும் செயல்படலாம். எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா, ஆனா பவர்ஃபுல்லா ஆனாங்களா இல்லையா? கலைஞர் கிடையாது, ஸ்டாலின், ஆனா பவர்ஃபுல்லா இருக்கிறாரா இல்லையா? செயல்தான், எப்போதுமே செயல்பாடு தான். ராகுல் காந்தி பெரிய தலைவராக இருந்தார், ஒன்றும் இல்லாத போயிட்டாரு. ஒண்ணுமில்லாத கட்சியில ராகுல் காந்தி பெரிய தலைவர் உயர்ந்து நிற்கிறாரு. என்னது? செயல்பாடு தான். ஸோ அதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல எடப்பாடி ஒரு ஹெவி வெயிட்டுங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கனமான தலைவர், மறுக்கவே இல்லை. கட்சியை தாண்டி அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் இல்லை, அதான் நான் சொல்ல வரேன். ஏன் இல்லை அப்படின்னா கட்சி உங்ககிட்ட முழுசா இல்லை. நீங்க உங்களுடைய வசதிக்காக கட்சியை வந்துட்டு கட் சைஸ் பண்றீங்க, நல்ல ஓரத்தை வெட்டக்கூடாது.
ஒரு மைத்ரேயனாலேயோ ஒரு அன்வர் ராஜானாலேயோ அதிமுக பலவீனப்பட்டுருமா?
அப்படியே சொல்லிட்டு இருங்க. எவ்வளவு பேர் கீழ்நிலையில வந்துட்டு சைலண்ட் ஆனாங்க.
நான் தான் ஒரு பிரமாதமான உதாரணத்தை நான் சொன்னேன். ஏதோ ஓபிஎஸ் வந்துட்டு 30-31% ஓட்டு வாங்கினாரு, எதிர்த்து நின்ன இரட்டையில நின்ன வேட்பாளர் வெறும் 8.99% ஓட்டு வாங்கினார்ன்றது மட்டும் சொல்லலை. தென் மாவட்டங்களில் இருக்க 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 60 சட்டமன்ற தொகுதிகளில் இன்றைய நிலையில இரட்டையரை அதிமுக ஒன்றும் இல்லை. அதுக்கு பதில் சொல்லும் முதல்ல. அப்புறம் ஒருத்தர் போனார் என்னாச்சு, 2 பேர் போனா என்னாச்சு, அதெல்லாம் கிடையாது. பேசுற ஒருத்தரும் யாரா இருந்தாலும் அவங்க அதிமுகவினர். அவங்க வெளில நிற்கும் போது, ஐயா கட்சினால தொண்டை ஒரு பலம்னா தொண்டைனால கட்சிக்கும் தானே ஒரு பலம். ஒரு ஒரு இடத்துலையும் கொண்டு போயிட்டு இதாண்டா அதிமுகன்னு சொல்றது யார்? ஒரு நபர் தானே. அவன் நபர் இல்லையா அவன்? அதெல்லாம் நிரூபிக்கப்படலையா தேர்தல் காலத்துல? அந்த இடத்துல அவனை போட்டு ஜெயிச்சிருவான் அப்படி சொல்லலையா? திமுக தவற விடாத ஒன்றத்தை நீங்க ஏன் தவற விடுறீங்க? அப்புறம் என்னது நீங்க வந்துட்டு அரசியல் பண்ணுவீங்க? ஸோ நீங்க போற பாதையும் பலவீனமான பாதை, அவ்வளவுதான். நான் மற்றபடி அதிமுக உட்கட்சி பூசல் அப்படியே அப்படி அலனா வரல. கட்சியை காப்பாத்துங்க, இந்த தொண்டனோட சேர்ந்து எல்லாத்தையும் முடிவெடுங்க. அந்த தொண்டனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்றதை அவன் உணரணும். அந்த மாதிரி செய்யுங்க. அதிமுக யார் வேண்டாம் இது வேண்டாம் அந்த கதையெல்லாம் ஜெயலலிதா பேசிட்டு போயிட்டாங்க. ஆனா யாரும் தான் ஆகல. உங்களை யார் ஆக்கி விட்டாங்கன்னா அவனை தூக்கி வெளில போட்டீங்க. இதெல்லாம் மக்களிடையே ஒரு பதிவா இருக்குது. ஸோ இதான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு வந்துட்டு இவர் லாஸ் இல்லை, இவரால் என்ன ஆகிட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா திமுக அது ஒரு கெயின். உங்களுடைய கட்சியினுடைய மேல்மட்ட ஆட்கள் 2 பேர் நீங்க அங்கே போயிட்டாங்க. இதுதான் உண்மை.
இதற்கு நடுவுல விஜய் வந்து நான் மாற்று சக்தி இல்ல முதன்மை சக்தி
எதை வேணாலும் அவர் வச்சுக்கலாங்க. அதாவது ஒரு பழமொழி ஒன்றும் இல்லை, சீனி சர்க்கரை நக்கப்பான்னு வரும் கடைசியில். எழுதி எழுதி நக்கிக்கிட்டு இருக்காரு அவர். தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க விஜய். நீங்க செய்யறது எல்லாம் வந்துட்டு எதையுமே தெரியாம செய்யறீங்க. முதன்மை சக்தி திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் இப்படியெல்லாம் சொல்லிட்டதுனால அது அப்படியே ஆயிடாது. சக்கரைன்னு எழுதி நக்கிட்டா இனிக்காது. இல்லை எழுதி தூக்கி பாலில் போட்டோம்னா இனிக்காது. சர்க்கரை போடணும், நீங்க உழைக்கணும், மக்களிடையே போகணும், இதெல்லாம் மக்கள் சொல்லணும்.
செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு. துப்புரவு பணியாளர்களை கூட பார்த்தாரு.
சரி சரி சரி, எல்லாம் அவங்கள வந்து பார்த்தாங்க, இவர் பார்த்தாரு, அதெல்லாம் போதுன்னா ஓகே. மார்ஷல் சொல்லிட்டாரு, ஓகே. அதெல்லாம் பத்தாதியா, இறங்கி மக்கள்கிட்ட செய்யணும், ஒரு தீர்வை சொல்லணும். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் வந்துட்டு இல்லை இல்லை அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ப்ரைவேட்டைஸ் பண்ணால் அவங்களுக்கு பெனிஃபிட் தான் ஆகும், ஸ்டாலின் சொல்கிறது ரைட்டு அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகிட போகுது? சொல்லிட்டு போயிடலாம், இல்லை எதிர்த்து சொல்லிட்டு போயிடலாம். விளக்கணும். நான் இப்போ ஒரு 15 நிமிஷம் சொல்லியிருக்கேன், அதை சொல்லணும். ஒரு தலைவனாக இருக்கிறவன் அது தெரியலன்னா உங்களுக்கு நம்பி வர மாட்டாங்க.
மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. விவசாய பிரச்சனை பேசுறியா, தெரியணும் என்ன பிரச்சனைன்ட்டு. எம்ஜிஆர் தெரிஞ்சுக்க முற்பட்டார், அதான் அவருடைய பலம். தெரியாத அவரும் தவறு செஞ்சிடலாம், யார் வேணாலும் பண்ணலாம். செல்வி ஜெயலலிதா தெரிஞ்சுக்க முற்பட்டாங்க. பர்சனல் அனுபவமே உள்ளவன், எதை சொன்னாலும் ஜெயலலிதா கேட்டுக்குவாங்க, ஆழமா கேட்டுக்குவாங்க, ரியாக்ட் பண்ணுவாங்க, அப்படியே பார்ப்பாங்க. அந்த பாம்பு படை எடுத்ததுன்னா அப்படியே நிற்கலாம், அந்த மாதிரி இருக்கும் ஜெயலலிதாவோட மூச்சு. நான் ஈழ பிரச்சனை பேசும்போது பார்க்கணும், அது விட்டா அப்பவே வந்துட்டு இலங்கையில போயிட்டு கடிச்சு கொதறிடும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவங்களோட மூச்சு. அப்படியே சட்டமன்றத்தில் வந்துட்டு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சூழல். அப்படி இருக்கணும் ஒரு தலைமைத்துவம். அதனால தான் சில ஜெயலலிதோட எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க, என்னென்னவோ சொன்னாங்க. ஒட்டிட்டு இருந்தானா காரணம் தான். தமிழ்நாடுன்னா விட்டு கொடுக்க மாட்டேன், தமிழன்னா விட்டு கொடுக்க மாட்டேன், தமிழுன்னா விட்டு கொடுக்க மாட்டேன், கட்சிக்காரன்னா விட்டு கொடுக்க மாட்டேன், அப்படிதான் இருந்தாங்க. ஒரு கட்சிக்காரன்னா கட்சிக்காரர்களே உதாசீனப்படுத்தலாம், ஜாதின்னு பேர்ல. அப்படியா, நீதான் சபாநாயகர் போட்டாங்க. எவ்வளவு பெரிய முடிவு பாருங்க. சாதாரணமாக நினைக்க முடியுமா? அதை வேற யாருக்கா துணி வருமா? சங்கராச்சாரியத்தை உள்ள வச்சுட்டாங்க, முடியுமா அப்படின்ற உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்கும்போது சுவாமிகளா அப்படின்றான், தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அப்படி சாதிக்கணும், அதான் தலைமைத்துவம். அப்புறம் சொல்லணும் கட்சி என்னன்னு. அப்பதான் இந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் எல்லாம் கூட ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட்டிவா இருந்ததுன்னா அது காரணம் தான்.
மாநாடு எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப கஷ்டம் சார் அதெல்லாம்.
என்ன சார் பார்க்காம சொல்றீங்க?
மாநாட்டை வச்சுட்டு ஐயா, மாநாட்டை வச்சுக்கிட்டு நான் சொல்ல முடிக்கல, மாநாட்டை வச்சுக்கிட்டு நீங்க நிறைய கூட்டம் கூட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணலாம். அந்த மாநாட்டுக்கு இந்த மாநாட்டுக்கு என்ன வித்தியாசம், இதுக்கு இடையில என்ன நடந்தது அப்படின்றத அவங்க கட்சிக்காரனே யோசிப்பாங்க.
இல்ல கட்சியை கட்டமைச்சிருக்காங்களா, அதுக்கு ஒரு டைம் வேணும்ல.
நீங்க கட்சியெல்லாம் கட்டமைக்கலாம் அப்படின்னா கட்டமைக்கலாம். கட்சியெல்லாம் வந்துட்டு ஒரு பஞ்சாயத்து லெவல்ல போயிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ உங்க நீங்க வாடகை தெருல ஒரு 10 பேர் இருக்காங்களா, இதுக்கு மட்டும் சிரிச்சிடுறீங்க, கட்டமைச்சானா ஆமான்றீங்க. இதான் நான் கேட்குற கேள்வி. இப்போ இந்த தெருல யாரும் அண்ணா திமுககாரன் யார் திமுககாரன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் ஒரு சைக்கிள் எடுத்தா அந்த வித்தையை காட்டும், பைக்கில் எடுத்தா அந்த வித்தையை காட்டுறான். அவன் வணக்கண்ணா அப்படின்வான். நம்ம சும்மா போயிட்டு இருப்போம். அவர் பிரசன்ஸ் அட்டன்ஸ் போடுறாரு அவர். ஆ சார் வணக்கம்ப்பா. ஒரு அண்ணா திமுக திமுக இன்னைக்கு அந்த மாதிரி 10 பேர்ல ஒருத்தன் நாம் தமிழர்ன்றான். ஏய் நாம் தமிழர் அப்படின்றான் ஒருத்தன் வீராவேசமா. கம்யூனிஸ்டுகள் சொல்லவே வேணாம், சேப்பு துண்டை போட்டு அலைவாங்க, கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு உங்களுக்குலாம் யார் இருக்கா அந்த மாதிரிலாம்? எங்கேயாவது ஒரு தெருமுனையில ஒரு பெரிய பேனர் இருக்குது, நூற்றுக்கணக்கானவங்களுடைய படத்தை போட்டு வச்சிருக்காங்க. கொஞ்சமா விடுதலை சிறுத்தைகள்னா யாருன்னு தெரியும், தெரியணும், செயல்பாட்டின் மூலமா தெரியணும். அந்த மக்கள் மத்தியில் அந்த கட்சியினுடைய கிளை அமைப்பு போராடணும். அப்பதான் அந்த அங்க இருக்காரு தலைவர் பண்ணையூர்ல, அதெல்லாம் பத்தாது. அதனால ஒரு மாநாடு போடட்டும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.